தீபமலையார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மண் சரிவு ஏற்பட்டு 23 நாட்கள் ஆகியும் இதுவரை தங்களது இயல்பு வாழ்க்கைக்கு மீண்டும் திரும்ப வழி இல்லாமல் தவித்து வருகின்றோம். இருக்கும் வீட்டிற்கும் செல்ல முடியாமல் வேறு இடம் தராத நிலையில் எங்கே செல்வது என ஏங்கி தவிக்கும் பாதிக்கப்பட்டவர்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் கலங்கியபடி மனு அளித்த மண் சரிவால் பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்த பொதுமக்கள். திருவண்ணாமலை வஉசி நகர் 11வது தெரு அண்ணாமலையார் அடிவார பகுதிகளில் கடந்த 1ஆம் தேதி மலையில் ஏற்பட்ட மண் சரிவால் மண் சரிவில் புதைந்து 7 பேர் உயிரிழந்தனர். மேலும் 20க்கும் மேற்பட்ட வீடுகள் மண் சரிவில் சிக்கி பாதிக்கப்பட்டது. மேலும் மலையின் மீது ஆபத்தான நிலையில் தற்போது வரை பயமுறுத்தி வரும் 300 டன் எடை கொண்ட ராட்சச பாறை தற்போது வரை அகற்றப்படாமல் உள்ளது. மண் சரிவு ஏற்பட்டு 23 நாட்கள் கடந்த நிலையில் மண் சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் தற்காலிகமாக அருகில் உள்ள பள்ளியில் தங்க வைக்கப்பட்டனர். தற்போது பள்ளிகள் திறக்கப்பட்ட பின் அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டதால் தற்போது அவர்கள் வாடகை வீட்டில் தங்கும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும், மண் சரிவில் சிக்கி தங்களது வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களும் சேதமடைந்துள்ள நிலையில் தற்போது தங்களது குடும்ப பொருளாதாரம் முற்றிலும் பாதிப்படைந்துள்ளதாகவும், அரசு சார்பில் தங்களுக்கு வேறு இடத்தில் வீடுகள் கட்டி தருவதாக மாவட்ட நிர்வாகம் தெரிவித்த நிலையில் தங்களுக்கு மாற்று இடத்தில் வீடு கட்டி தருமாறும், அதுவரை தாங்கள் தங்குவதற்கு மாற்று இடத்தினை மாவட்ட நிர்வாகம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும், தற்போது தங்களுக்கு சமைத்து சாப்பிடக்கூட தங்களிடம் பாத்திரங்கள் மற்றும் அடுப்புகள் இல்லை என்றும், நாங்கள் கூலி வேலைக்கு சென்றால்தான் தங்களது குடும்பம் வருமானம் வரும் நிலையில் தற்போதைய தேவைகளை கூட தங்களால் பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு பொருளாதார சூழ்நிலை இல்லாமல் தவிக்கின்றோம் என்றும் பாதிக்கப்பட்ட மக்கள் குற்றம் சாட்டினர். ஆகவே தங்களுக்கு உரிய மாற்று இடத்தினை தரக்கோரியும், இல்லை என்றால் பழுதடைந்த வீடுகளை சீர் செய்து தங்களுக்கு மின் இணைப்பு மற்றும் குடிநீர் இணைப்பு வழங்கினால் ஆபத்து இருந்தாலும் தாங்கள் தங்களது பழைய வீடுகளில் தங்கிக் கொள்கின்றோம் என இன்று மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியரிடம் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினை சேர்ந்தவர்கள் மனு அளித்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthy.